ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, ஹாப்பி நியூ இயர். நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன். அரை கிளாஸ் எடுத்து வேக வச்சுருக்கேன். அது நல்லா கொழைய வேகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியாவையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் சேர்ந்து இதோட வேகட்டும். நல்லா இது வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுகரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து நான் அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறதுனால இதுக்கு முக்கால் கிளாஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸ் கொஞ்சம் சுகர் அதிகமாக தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு கிளாஸ் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கிட்டு வந்து தாளிப்பு போட்டுடலாம். நெய் ஊற்றிருக்கேன். முந்திரி வந்து போட்டுக்கோங்க. போட்டு இன்னும் என்ன தேவைப்படுதோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோடு நம்ம வந்து எடுத்து ஊற்றிடலாம். கலக்கி விட்டுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸ் பால், அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் இருந்துச்சு அப்படின்னா பால் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கிளாஸ் பால் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த தாளித்ததையும் இதோடு சேர்த்து கொட்டிடுங்க. டேஸ்டியான பாசிப்பருப்பு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். பாயாசம் வந்து ஃபைனலாக என்ன பண்ணுங்க அப்படின்னா இதையும் கொட்டிட்டு நம்ம வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஊற்றியாச்சு. லாஸ்ட்டு தேங்காய் துருவலையும் போட்டு இறக்கிருங்க. இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.